ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கூட இந்த வேளையில் ஓசியா 14வது அதிகாரம் 1-2 வசனத்தின்படி இந்த நாளில் இந்த வசனத்தை தியானித்து இஸ்ரவேலுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஓசியா 14:1-2 என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். அப்போ இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, பிதாவாகிய தெய்வம் எகிப்தில வந்து அவங்க வந்து அடிமைத்தனத்தில் இருந்த காலத்துல கூட அவங்கள வந்து விடுவிச்சு அந்த செங்கடல்ல கூட அவங்கள வந்து கடக்க செய்த தேவனை அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த வனாந்திரத்தில் நடத்தி கொண்டு வரச்சில தேவனை பார்க்காத அவங்களுடைய தேவைகளுக்காக என்ன செஞ்சாங்கன்னா, தேவனை வந்து முறுமுறுக்கிறவர்களாகவும் முறையிடுகிறவர்களாகவும் அந்த இடத்துல அவங்க காணப்பட்டாங்க. அந்த இடத்துல காணப்படச்சுல மோசே மூலமாக தேவன் வந்து அந்த ஜனங்களை வந்து வழி நடத்தி கொண்டே வந்தார். அதை வந்து அவங்க மறந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா, அந்த இருதயத்தில் வந்து என்ன செஞ்சாங்க, தேவன் இடத்துல திரும்பாமல் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து தேவனுக்கு கோபம் ஊட்டுறவங்களா காணப்பட்டாங்க. அதுக்கு தான் தேவன் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு. அப்போ அவங்க திரும்பணும். அப்பெல்லாம் தேவனே ஒன்று ஒரு ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்து வழி நடத்திட்டு வந்தாரு. ஆனால் இப்போ என்ன சொல்றாருன்னா, அவங்கள வந்து என்னிடத்துல திரும்பு அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். அப்போ அந்த இருதயத்தை வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, அது வந்து இருதயத்துல வந்து அவங்க வந்து தாறுமாறா இருந்த கண்டு தான் அந்த இருதயம் வந்து கெடுக்கப்பட்டதா இருந்துச்சு. அதனால தான் தேவன் என்ன செஞ்சாரு, அந்த அக்கிரமத்தினால தான் நீ விழுந்தாய்ன்னு சொல்றாரு. அப்போ ரெண்டாவது வசனத்துல என்ன சொல்றாரு, அப்போ திரும்ப தேவனிடத்துல கர்த்தரிடத்துல திரும்பணும்னா எப்படி திரும்பணும் அப்படிங்கிறதையும் ரெண்டாவது வசனத்துல அவர் எப்படி சொல்றாருன்னா, வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்பு. அப்பெல்லாம் வந்து வார்த்தை கிடையாது, போதிக்கிறவங்களும் கிடையாது, வேதம் இல்லை. அந்த நேரத்துல வந்து தேவன் வந்து மோசே கிட்ட பேசுறத மோசே வந்து ஜனங்களிடத்துல பேசுவார். இந்தந்த காரியம் இந்தந்த இடத்துக்கு போங்க, இப்படி இப்படி செய்யுங்கன்னு மோசே மூலமா தேவன் வந்து வழி நடத்தி கொண்டு வந்தாரு. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வந்து இஸ்ரவேலில் ஒரு ஒருத்தரும் எப்படி வந்து தேவனிடத்துல திரும்பணும்னா, அவருடைய வார்த்தையை கொண்டு தான் அவங்க வந்து திரும்பணும். கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அப்போ திரும்பச்சில் வந்து அவங்களுடைய ஆத்துமா ஆண்டவர் வந்து புதிதாக மாற்ற வல்லவராக இருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல எப்படி அந்த இடத்துல திரும்பணும், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்து கொள்ளும். அப்போ அந்த கெடுக்கப்பட்ட அந்த இருதயத்துல வந்து திரும்பச்சில தான் அந்த தன்னுடைய அக்கிரமத்தை அவங்க உணர்ந்து கொள்வாங்க. உணரச்சில தான் தேவனை நோக்கி இந்த விண்ணப்பத்தை வைப்பாங்க. நோக்கி தயவா எங்களை அங்கீகரித்து கொள்ளும் அப்படிங்கிறச்சுல தேவன் கண்டிப்பாக அவங்களை என்ன செய்வார்? அங்கீகரித்து கொள்ள அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறாரு. அப்போ அந்த ஓசியா 14 வந்து 4வது வசனத்துல என்ன சொல்றாருன்னா, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன்னு சொல்றாரு. அப்போ கர்த்தரிடத்துல அவங்க திரும்பச்சில அவங்களுடைய இருதயத்துல அந்த சீர்கேடான காரியங்களை வந்து தேவன் என்ன செய்வாரு? நான் வந்து குணமாக்குவேன்னு சொல்றாரு. அப்போ அந்த ஆத்துமாவில கூட அவங்க என்ன செஞ்சுறாங்க? அந்த ஆத்துமாவில வந்து ஒரு வியாதி உள்ளவங்களா அந்த இடத்துல காணப்படச்சுல தேவன் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அந்த வியாதிகளை கூட நான் என்ன செய்வேன், அந்த சீர்கேட்டை கூட நான் குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன்னு சொல்றாரு. அப்போ தேவனிடத்துல அவங்க திரும்பச்சில தான் அவர் மனப்பூர்வமா அவங்களை என்ன செய்வாரு? சிநேகிக்கிற தேவனாய் இருக்கிறாரு. என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிட்டுன்னு சொல்றாரு. அப்போ அவருடைய கோபம் வந்து நம்ம வந்து திரும்பி அவர் இடத்துல போகச்சுல அவருடைய கோபம் வந்து என்ன செய்யுது? நம்மளை விட்டு நீங்கிறதா இருக்குது. அப்போ இஸ்ரவேல் ஜனங்க வந்து இந்த வார்த்தைக்குள்ளாக வார்த்தை கொண்டு திரும்பச்சுல பிதாவாகிய தேவத்துடைய கோபத்திலிருந்து அவங்க என்ன செய்யறாங்க? நீங்களாக்கி தேவனுக்குள்ளாக வருவாங்க. இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தை இப்போ நம்ம தியானிச்சோம். இந்த வார்த்தை வந்து இஸ்ரவேல் ஜனங்க வந்து இந்த வார்த்தைக்குள்ளாக வந்து பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசித்து பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு விசுவாசியா அவங்க காணப்படணும்னு நம்ம இப்போ ஜெபிப்போம்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரே ஒருவரே கர்த்தர். பூமியின் மீதெங்கும் ராஜாவாயிருப்பார். அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார். அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும். Shema Israel Adonai Eloheinu Adonai Echad U'Shemo Echad. Ve'ahavta et Hashem Elohecha bechol levavcha uvechol נפשך ובכל מאודך. கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரே ஒருவரே கர்த்தர். பூமியின் மேலெங்கும் ராஜாவாயிருப்பார். அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார். அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும்.
ஜெபிப்போம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற என் அன்பின் பரலோக பிதாவே, நீர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய எங்கள் சர்வ வல்லமை உள்ள தேவனே, உம்மை சோத்தரிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தாவே அப்பா, இந்த ஓசியாவில் கூட கர்த்தாவே நீ சொல்லியிருக்கிறீர் கர்த்தாவே அப்பா, இந்த வசனத்துக்காய் ஆண்டவரே, தியானித்த வசனத்துக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தாவே அப்பா. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தாவே அப்பா, அந்த அக்கிரமம் நீங்கி கூட கர்த்தாவே ஆண்டவரே அவர்களுடைய இருதயத்தில் கூட கர்த்தாவே உம்முடைய வசனம் கர்த்தாவே, வசனத்தின் மூலமாய் தங்கள் இருதயத்தை திருப்பும்படியாய் ஆண்டவரே இந்த வேளை செபிக்கிறேன் ஆண்டவரே. சோத்திரம் ஆண்டவரே அப்பா. எகிப்து தேசத்திலிருந்து கர்த்தாவே அப்பா, அடிமை தேசத்திலிருந்து கர்த்தாவே அப்பா, நீர் மீட்டு எடுத்து கர்த்தாவே மோசேயின் மூலமாய் கர்த்தாவே வழிநடத்தும் போது கூட கர்த்தாவே உம்முடைய கிரியைகளை அவர்கள் கண்ணார கண்டு கூட கர்த்தாவே அப்பா, அவர்கள் கர்த்தாவே மறுதலித்தார்கள் கர்த்தாவே. அப்படியாய் கூட கர்த்தாவே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நீ விட்டுவிடவில்லை கர்த்தாவே அப்பா. உம்முடைய வார்த்தையின் மூலமாய் கர்த்தாவே அப்பா இந்த ஜனங்களை கர்த்தாவே அப்பா நீர் திருப்பும்படியாய் ஆண்டவரே, நீர் அங்கீகரிக்கும்படியாய் கர்த்தாவே அப்பா சோத்திரம் இந்த வேளை செபிக்கிறேன் ஆண்டவரே. துதிகன மகிமை யாவையும் ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் துணையோடு ஒத்தாசையோடு ஜெபிக்கிறோம் என் ஜீவன் தந்த நல்ல பிதாவே, ஆமென்.
கேள் இஸ்ரவேலே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
ஆமென்.